அலகு மூணு, பயிற்சி மூணு புள்ளி ஒன்று. கீழ்காணும் மூன்று மாறிகளில் அமைந்த ஒருங்கமை நேரியல் சமன்பாட்டு தொகுப்புகளை தீர்க்க. மூணு சமன்பாடு கொடுத்துருக்காங்க ஃபஸ்ட்டு சம்மில். இந்த மூணு சமன்பாட்டில் எக்ஸ் ஒய் இசட்டோட மதிப்புகளை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை ஃபஸ்ட்டு பார்ப்போம். X plus Y plus Z equal to five, இதை ஃபஸ்ட்டு சமன்பாடு. அடுத்து two X minus Y plus Z equal to nine, இது வந்து செகண்ட் சமன்பாடு. X minus two Y plus three Z equal to பதினாறு, இது தேர்டு சமன்பாடு. ஃபஸ்ட்டையும் செகண்டையும் ஃபஸ்ட்டு சமன்பாட்டையும் செகண்டு சமன்பாட்டையும் எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு சமன்பாடு X plus Y plus Z equal to five. Second சமன்பாடு two X minus Y plus Z equal to nine. இங்கே ப்ளஸ் ஒய் இருக்குது, இங்கே மைனஸ் ஒய் இருக்குது. ப்ளஸ்ஸும் மைனஸும் அடிஞ்சிடும். அப்போ ஒய்யும் ஒய்யும் அடிஞ்சிடும். எக்ஸ் டூ எக்ஸும் த்ரீ எக்ஸ், இங்கே ஒரு இசட், இங்கே ஒரு இசட், அப்போ ப்ளஸ் டூ இசட். அஞ்சும் ஒன்பதும் பதினாலு. இது என்னென்னு பண்ணிக்கிறோம், ஃபோர்த் சமன்பாடு அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறோம். அடுத்து என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டையும் தேர்டையும் எடுத்துக்கிறோம். இங்கே ப்ளஸ் ஒய், இங்கே மைனஸ் ஒய் இருக்குது, இங்கே டூ இருக்குது, இங்கே டூ இல்லை. அதனால என்ன பண்ணுறோம், இப்போ ஃபஸ்ட்டு சமன்பாட்டில் டூவோட மல்டிபிள் பண்ணி போட்டுக்கிறோம். அப்போ two X plus two Y plus two Z equal to ஐ ரெண்டா பத்து. அடுத்து தேர்ட் சமன்பாடு X minus two Y plus three Z equal to பதினாறு. இப்போ ப்ளஸ் டூ ஒய்யும் மைனஸ் டூ ஒய்யும் அடிச்சிடும். இப்போ டூ எக்ஸ் எக்ஸும் த்ரீ எக்ஸ் ப்ளஸ் டூவும் த்ரீயும் ஃபைவ் இசட் ஈக்குவல் டு டென்னும் சிக்ஸ்டீனும் டுவெண்ட்டி சிக்ஸ். இது என்ன பண்ணுறோம், ஃபிஃப்த்து சமன்பாடு அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறோம். ஃபிஃப்த்து சமன்பாடையும் ஃபோர்த்து சமன்பாடையும் எடுத்துக்கிறோம். ஃபிஃப்த்து சமன்பாடு three X plus five Z equal to twenty six. Fourth சமன்பாடு three X plus two Z equal to fourteen. இப்போ சிம்பிள் மட்டும் சேஞ்ச் பண்ணியிருக்கோம். இங்கேயும் இங்கேயும் ப்ளஸில் இருக்குது, அப்போ மைனஸில் சேஞ்ச் பண்ணியிருக்கோம். இங்கேயும் மைனஸு, இங்கேயும் மைனஸில் சேஞ்ச் பண்ணியிருக்கோம். த்ரீ எக்ஸும் த்ரீ எக்ஸும் அடிஞ்சிரும். ஃபைவ்ல டூ போச்சுன்னா three Z equal to twenty சிக்ஸில் ஃபோர்டீன் போச்சு அப்படின்னா டுவெல்.
இப்போ த்ரீ இசட் டுவெல். அப்போ z equal to twelve. Three வந்து இந்த சைடு வந்துடுது. ஒரு மூணு மூணு நா மூணா பன்னெண்டு. அப்போ இசட்டோட வேல்யூ வந்து ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சிக்கிறோம். இப்போ வந்து இசட் வந்து ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு நாலாவது சமன்பாட்டில் பிரதிடுறோம். நாலாவது சமன்பாடு three x plus two z வந்து ஃபோரா, இங்கே டூ இசட் வந்து ஃபோர் ஃபோர்டீன். அப்போ த்ரீ எக்ஸ் ப்ளஸ் இரிநாங் எட்டு equal to fourteen. Three x equal to eight இந்த சைடு போகுது. அப்போ ப்ளஸில் இருக்கிறது மைனஸில் மாறிடும். ஃபோர்டீனில் எயிட் போயிடுச்சு அப்படின்னா சிக்ஸ். இந்த த்ரீ இந்த சைடு வருது. ஒரு மூணு மூணு இரு மூணு ஆறு. அப்போ எக்ஸோட வேல்யூ வந்து டூ. இப்போ எக்ஸ் டூ இசட் ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றில் பிரதிடுறோம். ஒன்றாவது சமன்பாடு எக்ஸ் டூ ப்ளஸ் ஒய் என்னன்னு தெரியாது நம்மளுக்கு, இசட் வந்து ஃபோர் ஈக்குவல் டு ஃபைவ். ரெண்டும் நாலும் ஆறு. இப்போ ஒய் ஈக்குவல் டு ஃபைவ். இதை ரெண்டையும் கூட்டிகிட்டு இந்த சைடு ப்ளஸில் இருக்குது, இந்த சைடு வர்றப்ப மைனஸில் மாறிடும். அப்போ ஒய் ஈக்குவல் டு ஆறில் அஞ்சு போச்சுன்னா ஒன்று, பெரிய நம்பர் வந்து மைனஸில் இருக்கிறனால மைனஸ். அப்போ ஒய்யோட வேல்யூ வந்து மைனஸ் ஒன். இப்போ எக்ஸ் வந்து டூ, ஒய்யோட வேல்யூ மைனஸ் ஒன், இசட்டோட வேல்யூ ஃபோர். எக்ஸ் ஒய் இசட்டோட வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சாச்சு.